திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மீஞ்சூர் பேரூர் கழகத்தின் சார்பிலே பொது உறுப்பினர் கூட்டம். இந்த கூட்டத்திலே நம்மை எல்லாம் வரவேற்று இருக்கக்கூடிய அருமை தம்பி காசு தமிழ் உதயன் அவர்களை, மீஞ்சூர் பேரூர் கழகத்தினுடைய தலைவர், முன்னாள் பேரூராட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய ராஜேந்திரன் அவர்களே, என்னுடைய சட்டமன்ற உறுப்பினரும் மாநில தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய துணை செயலாளர் சி எச் சேகர் அவர்களே, மீஞ்சூர் ஒன்று ஒருங்கிணைந்த ஒன்றிய கழகத்தின் செயலாளரும் மாநில வர்த்தகர் அணியினுடைய துணை செயலாளர் பாஸ்கர் சுந்தரம் அவர்களே, இன்றைக்கு நாம் இந்த கழகத்தினுடைய பவள விழாவிலே சென்று கொண்டிருக்கின்றோம். எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த கழகம் இந்த கழகத்தை கட்டியமைத்து நமக்காக இந்த தமிழகத்திற்காக பல்வேறு பணிகளை செய்திருக்கக்கூடிய கலைஞர் அவர்கள். ஒரு கேள்வி, இந்த கழகம் இந்த தமிழகத்திற்கு என்ன செய்தது, என்ன செய்யவில்லை? இன்றைக்கு இங்கே நாமெல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த மன்றத்தில் இங்கே யாருக்கும் ஜாதி பேர் கிடையாது, யாருக்குமே ஜாதி பேர் கிடையாது. ஆனா பக்கத்துல இருக்க ஆந்திராவுக்கு போனோம்னா அங்க ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தைக்கு அவனுடைய ஜாதி பேர் கூட தான் பேர் வைப்பான். குறிப்பா இளங்கோன்னா இளங்கோ ரெட்டின்னு வைப்பான், இளங்கோ ராவுன்னு வைப்பான், இளங்கோ நாயுடுன்னு வைப்பான். அதே போல கர்நாடகாவுக்கு போனோம்னா அங்க இருக்கக்கூடிய ஜாதிகளை இணைத்து தான் பேர் வரும். அதே போல நம்ம கேரளாவுக்கு போனோம்னா நாயர், நம்பூதிரி, பாட்டுன்னு அவனுடைய ஜாதி பெயர்களை வைத்து தான் அங்கே பெயரே வைப்பார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எந்த ஜாதி பெயரும் இல்லாமல் ஆண் ஜாதி பெண் ஜாதி என்று நாம் எல்லாம் ஒருங்கிணைந்து இங்கே அமர்ந்திருக்கிறோம் என்றால் அதை உருவாக்கி தந்தது பேரார் நம்முடைய பெரியார், பேரறிஞர் அண்ணா, அவருடைய வழிவந்த நம்முடைய கலைஞர். கலைஞரை தொடர்ந்து இன்றைக்கு நம்முடைய தலைவர் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். இருக்கிறது என்றால் அந்த கட்டமைப்பை கொடுத்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். மருத்துவர் கல்லூரி ஏறக்குறைய எண்பது மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது என்றால் அந்த கட்டமைப்பிற்கு வித்தாளி நம்முடைய கலைஞர் அவர்கள். கலை அறிவியல் கல்லூரிகள் ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள். இன்னும் ஒரு படி மேலே போய் சொன்னோமே ஆனால் கடல்சார் பல்கலைக்கழகம் உள்ள இரண்டாவது மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் நன்றாக படித்திருக்கிறார்கள் என்றால் அந்த கட்டமைப்பை கொண்டு வந்தவர் கலைஞர்.
கேரளாவிலே முதல் படிப்பு என்று சொன்னார்கள். ஆனா கேரளாவில் படிச்சவெல்லாம் எங்கே இருக்காங்கன்னா மருத்துவத்துறையிலே நர்சுகளாகவும் மருத்துவ துறையை சார்ந்த படித்தவர்களாக தான் இருக்கின்றார்கள். நம்ம பிள்ளைங்கள்லாம் இன்றைக்கு நல்லா படிச்சு வெளிநாடுகள்ல இருக்காங்க, உயர்கல்வியில இருக்காங்க, உயர் பதவியில இருக்காங்கன்னா அந்த பதவிகளை கொடுத்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். இன்றைக்கு சுந்தர் பிச்சையை சொல்லலாம், கமலா ஹாரிஸ் இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம நாட்டை சேர்ந்த கமலா ஹாரிஸ் அவர்கள் அமெரிக்காவினுடைய அதிபராக வர போறாங்க. இந்த நிலைமையெல்லாம் கொண்டு வந்தது டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் கட்டமைச்சு கொடுத்த அந்த திட்டங்கள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றது. மற்ற மாநிலங்களில் இருப்பவர்கள்லாம் இங்கே வந்து கம்பி கட்டுறான், ஹோட்டல் வேலை செய்யறான், டேபிள் துடைக்கிறான். ஏன் அங்கே அந்த கல்வி அவர்களுக்கு கிடைக்கவில்லை? இங்கே கல்விகள் பெற்று எல்லாம் உயர்துறையிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். கீழ்மட்ட வேலைக்கு இங்கே ஆள் இல்லை. அதனால தான் அவங்க வந்து இங்கே செஞ்சிட்டு இருக்காங்க. ஆக அந்த நிலைமையை கொண்டு வந்தது டாக்டர் கலைஞர் அவர்கள். கலைஞர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய செயல்பாடுகள், அவருடைய திட்டங்கள் ஒவ்வொன்றும் முத்தானவை.